லார்ட், எப்படி இருக்கிறீங்க? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சி உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கிறத நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளில் ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயாவின் புத்தகம் நாற்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை வாசிக்கிறேன். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ரொம்ப சோர்ந்து போன ஒரு நிலைமையில் என்ன செய்யறதுனே புரியல, எப்படி பண்ணுறதுனே புரியல, எப்படி வாழ்க்கையில் முன்னேறதுன்னு தெரியல, நான் ரொம்ப சோர்வாக இருக்கிறேன்னு சொல்கிறீங்களா? சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பெலன் கொடுக்கிறாராம். சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. சோர்ந்து போய் சத்துவத்தை இழந்து ரொம்ப உடஞ்சி போய் இருக்கிறீங்களா? ஏதோ ஒரு சோர்வு உங்களை துக்கப்படுத்துதா? இரவும் பகலும் சரியாக தூங்க முடியல, ஒரு சோர்வு என் சரீரத்தை தாக்குது, ஒரு பலவீனம் என்னை தாக்குது, ஒரு வேதனை என்னை தாக்குது, என்னை துக்கப்படுத்துது, என்னை கலங்கடிக்குதுன்னு சொல்கிறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு பலன் தருவார். கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தருவார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதத்தை செய்வார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில் பெரிய காரியத்தை செய்வார். வசனம் சொல்லுகிறது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார், சத்துவம் இல்லாதவனுக்கு அவர் சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். ஆகையினால பயப்படாதீங்க. சோர்ந்து போகிற நேரங்களில கர்த்தரை நோக்கி பார்த்து ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிங்க. கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருவார். ஜெபிக்கட்டுமா? இன்னைக்கு உங்க பலவீனத்தை மாற்றி உங்க சோர்வுகளை கர்த்தர் மாற்றி பலத்தினால் எடை கட்டுவார். நான் ஜெபிக்கட்டுமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக உமக்கு நன்றி. சோர்ந்து போயிருக்கிற அந்த பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒரு பலத்தை தருவீராக. இந்த பிள்ளைகளுக்கு ஒரு சத்துவத்தை கர்த்தர் பெருக பண்ணுவீராக. ரந்தலபா துடாந்தல மசியா. எஸ், சோர்விலிருந்து வெளியே கொண்டு வாங்கப்பா. Yes master, mighty fire in the name of Jesus. கர்த்தர் தொடும், விடுதலை கட்டளிடும், அற்புதங்கள் நடக்கட்டும். Thank you. இப்பொழுதே கர்த்தருடைய அக்கினி இறங்குவதற்காய் நன்றி. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க, உங்க நாமத்தை மையப்படுத்திக் கொள்ளுங்க. நம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.